Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து India Pakistan இடையே இருக்கக்கூடிய அந்த பதற்றத்தை பத்தி டே டு டே என்னெல்லாம் நடக்குது, என்ன மாதிரியான சூழல் நிலவிட்டு இருக்கு, சோ யார் யார் என்னென்ன பேசியிருக்காங்க, என்ன மாதிரியான அப்டேட்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்றத தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். பாகிஸ்தானுடைய இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்குள்ள India எங்களை தாக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல, அவரு சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டை அவரே திருப்பி போடுறாரு. என்ன அப்படின்னா, நேத்திக்கு அவர்கிட்ட ஒரு சேனல்ல இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆரம்பத்துல சொல்லும் போது எங்க கிட்ட நம்ப தகுந்த ஒரு உளவு கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அதனால India கண்டிப்பா அட்டாக் பண்ணும்னு சொன்னவரு இப்போ என்ன சொல்லியிருக்காரு அந்த இன்டர்வியூலனா, India எங்களை தாக்கும், தாக்குறதுக்கு India ரெடியா தான் இருக்கு, அதை எதிர்கொள்றதுக்கும் நாங்க ரெடியா தான் இருக்கோம், எங்களுக்கு கிடைச்ச அந்த உளவு வந்து நம்ப தகுந்த மாதிரி இல்ல, அவங்க சொல்லியிருந்தாங்க, அதுக்கான ப்ரிப்பரேஷன்ல இருந்தோம், சோ இப்போ ப்ரிப்பேர்டா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சோ இவர் சொன்ன அதே ஸ்டேட்மெண்ட்டுக்கு முரணா இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம India எங்க மேல அபாண்டமா பழி சுமத்துது, இது வரைக்கும் இந்த தாக்குதலை நாங்க தான் பண்ணோம்னு சொல்லிட்டு ஒரு ப்ரூஃப் கூட India கொடுக்கவே இல்ல, நாங்க தான் பண்ணோன்ற பழிய மட்டும் தான் எங்க மேல போடுறாங்க, இது முதல் முறை இல்ல, ஏற்கனவே India இதை பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. இதை கேட்ட உடனே இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம இதுக்கு முன்னாடி எங்கேயோ கேட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி தானே உங்க எல்லாருக்குமே தோணுது. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சுந்தரவல்லி மாதிரியான சில ஆட்கள் இப்போ வரைக்குமே India அபாண்டமா அவங்க மேல பழி சுமத்துது, இது முதல் முறை இல்ல, ஏற்கனவே பாஜகவும் சரி இந்தியன் ஆர்மியும் சரி இந்த மாதிரி பழிய சுமத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அதே ஸ்டேட்மெண்ட்டை பாகிஸ்தானுடைய இன்ஃபர்மேஷன் மினிஸ்டரும் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட நியூஸ் பிரசன்டர் வந்து, நீங்க சொல்றது மிகப்பெரிய குற்றச்சாட்டு, India உங்க மேல வீண் பழி போடுதுன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நல்லா நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் உடனே மழுப்புற மாதிரி அது இல்ல இது இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்வர்சேஷனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ ஆறு நிமிஷம் கிட்டத்தட்ட அந்த இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அந்த ஆறு நிமிஷத்துல பத்து முறைக்கு மேல India எங்களை அட்டாக் பண்ண போது அதை எதிர்கொள்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம், India எங்களை அட்டாக் பண்ண போது அதை எதிர்கொள்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம் இப்படின்ற இந்த வார்த்தைய பத்து தடவைக்கு மேல ரிப்பீட் பண்ணிருக்காரு. பொதுவாவே உங்களுக்கே தெரியும், பயந்தவன் தான் நான் வீரன்ற மாதிரி காட்டிப்பான். அதே ஒரு யுக்தியை தான் பாகிஸ்தானோட இன்ஃபர்மேஷன் மினிஸ்டரும் கையில எடுத்திருக்காரு. இவர் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா bilawal bhutto இவர் என்ன சொல்லியிருந்தாரு, ஒரு பிரச்சாரத்துல மேடையில பேசும்போது, சிந்து நதி வந்தே ஆகணும், அது எங்களோட உரிமை, அப்படி வரல அப்படின்னா அந்த நதியில ஒண்ணு தண்ணி வரணும், இல்லைன்னா இந்தியர்களோட ரத்தம் தான் வரணும் அப்படின்னு வீரவசனம் எல்லாம் பேசி ஒரு டயலாக் ஒண்ணு கொடுத்திருந்தாரு. இவர்கிட்ட நேத்தி அவரோட கட்சி ஆபீஸ்ல ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அதுல கேட்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு தீவிரவாதிகள் கூட ஒரு தொடர்பு நீண்ட காலமாவே இருந்துட்டு தான் இருக்கு, இதை எப்படியாவது கட் பண்ணணும், அப்பதான் எங்க நாட்டுக்கும் நல்லதா இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. என்னடா இது, இங்க ஒரு மாதிரி பேசுறாரு, இங்க ஒரு மாதிரி பேசுறாரு, இது இவரு மட்டும் இல்ல, பாகிஸ்தானை சேர்ந்த பல பொறுப்புல இருக்கக்கூடியவங்களே இந்த மாதிரிதான் டபுள் கேம் தான் ஆடிட்டு இருக்காங்க, டபுள் ஸ்டாண்ட் தான் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த bilawal bhutto யாரு அப்படின்னு உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முன்னாள் பிரதமரான பெனசீர் புட்டோவோட மகன் தான் இந்த bilawal bhutto. இவர் வந்து ஆரம்பத்துல வெளியுறவுத்துறை அமைச்சரா இருந்தாரு, இப்போ எம்பியா இருக்காரு. இந்த பெனசீர் புட்டோ எப்படி கொல்லப்பட்டாங்க அப்படின்றதுக்கு ஒரு தியரி சொல்லப்படுது. என்னன்னா, பாகிஸ்தானுடைய ஆர்மி தான் அவங்கள பிளான் பண்ணி போட்டு தள்ளிட்டாங்க. இதுக்கு பிரைனா இருந்து செயல்பட்டதே பாகிஸ்தானுடைய முன்னாள் அதிபர் மற்றும் பாகிஸ்தானுடைய முன்னாள் ராணுவ தளபதியான பர்வேஷ் முஷ்ரப் தான் அப்படின்ற ஒரு கருத்து இப்ப வரைக்குமே சொல்லப்பட்டுட்டு வருது. அப்படி இருக்கும்போது இவரு இப்போ இந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. இதே மாதிரி இன்னொருத்தரும் பாகிஸ்தான்ல டபுள் ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. அவரு யாருன்னா ஜமாத்துலை இஸ்லாமோட தலைவரான ஃபஸ்லூர் ரஹ்மான். இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆரம்பத்துல இந்த பைசரன் பள்ளத்தாக்குல, அதாவது பெஹல்காம்ல நடந்த இந்த தாக்குதல் முடிஞ்ச உடனே அவரு எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத வேலை, ஆல்ரெடி இங்க பிரச்சனை போயிட்டு இருக்கு, அப்படி இருக்கும் போது இந்தியா கூட எதுக்கு வீணா வம்பிழுத்துட்டு இருக்கீங்க, இதை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஆர்மிய தேவையில்லாம எதுக்கு அவங்க கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு காரணமே பாகிஸ்தான் ஆர்மி தான்ற மாதிரி கண்டிச்சு ஆரம்பத்துல சொல்லியிருந்தாரு. இப்போ என்ன சொல்றாரு, அவர் சொன்னதை அப்படியே என்னவா மாத்துறாரு அப்படின்னா, நீங்க இந்தியா கூட எவ்வளவு வேணாலும் சண்டை போடுங்க, இந்த சைடு ஆப்கானிஸ்தான் கூட சண்டை போடவே போடாதீங்க, அடிக்கிறதா இருந்தா இந்தியா மட்டும் அடிங்க, ஆப்கானிஸ்தானை அடிக்காதீங்க, ஏன்னா ரெண்டு பக்கமும் சண்டை வந்துச்சு அப்படின்னா நம்மளால சமாளிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்ப இந்தியா கூட சண்டை போடுங்கன்னு சொல்றதுக்கு காரணம், இந்தியால இந்தியா கூட சண்டை போட்டா இங்க சாகிறது பெரும்பாலும் இந்தியன் ஆர்மிஸ், அது மட்டும் இல்லாம சில ஹிந்துக்கள், முஸ்லிம்களும் இருப்பாங்க, பெரும்பாலும் ஹிந்து மக்கள் தான் இந்த போர்ல இறக்க நேரிடும். இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான் எடுத்தோம் அப்படின்னா இங்க ஆப்கானிஸ்தான் ஆர்மி இந்த போர்ல இறப்பாங்க, அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இறப்பாங்க. இப்ப இவர் சொன்னதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த சைடு இந்தியாவை அட்டாக் பண்ணா இங்க இறக்க போறது இந்தியன் ஆர்மிஸும் அப்பாவி மக்களும் தான். அதுல வந்து சில முஸ்லிம் மக்கள் இருப்பாங்க, பெரும்பாலும் ஹிந்துஸ் தான். மெஜாரிட்டி இங்க இந்தியாவை பொறுத்தளவுக்கு ஹிந்துஸ் தான். சோ அதனால நீ அட்டாக் பண்றதா இருந்தா கொல்றதா இருந்தா ஹிந்துஸை கொல்லு, இஸ்லாம கொல்லாத அப்படின்ற மாதிரி ஒண்ணு எடுத்துக்கலாம். இந்த சைடு ஆப்கானிஸ்தானை ஏன் அட்டாக் பண்ண வேணாம்னு சொல்றாரு அப்படின்னா, இப்ப பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அட்டாக் பண்ணுச்சு அப்படின்னா அங்க இறக்க போறது ஆப்கானிஸ்தான் ஆர்மி மேன்ஸும் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாம் பீப்புள்ஸும் தான். இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு மத தலைவர்கிட்ட இருந்து வரது ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அவரு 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 மதத்துடைய மக்கள் இறக்கக்கூடாது, நீ கொல்றதா இருந்தா ஹிந்துஸை கொல்லு அப்படின்ற மாதிரி தான் இங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இதை இன்னொரு விதமா எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம குடும்பம் இருக்கிற நிலைமைக்கு ரெண்டு சண்டை தேவையா கோபி அப்படின்ற மாதிரி தான் இவர் சொன்னதை எடுத்துக்கலாம். இப்படி இவங்க என்னதான் ரெண்டு சண்டை வேணான்னு ஒரு பக்கம் கதறிட்டு இருந்தாலும் நம்ம இந்தியா ரொம்ப குரூஷியலான ஒரு திட்டத்தை கையில எடுத்திருக்காங்க. நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து தாலிபான்ஸ் கூட ரகசியமா ஒரு மீட்டிங் போட்டதாகவும் அந்த மீட்டிங்ல என்னெல்லாம் பேசிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, நாங்க ஒரு சைடு பாகிஸ்தான் அட்டாக் பண்றோம், நீங்க ஒரு சைடு பாகிஸ்தான் அட்டாக் பண்ணுங்க, ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல அடிச்சோம் அப்படின்னா அவங்களால ஏந்திரிக்கவே முடியாது, இதை காரணமா வச்சு பாகிஸ்தானை மொத்தமா முடிச்சு விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை போட்டதா அங்கிருந்து சில தகவல்களும் வெளியாகி வந்துட்டு இருக்கு. சோ நம்ம முதல்வர் சொல்ற மாதிரி மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி விழுன்ற மாதிரி இப்ப பாகிஸ்தானுக்கும் ரெண்டு பக்கத்துல இருந்தும் அடி விழ போறது உறுதின்ற மாதிரி ஒரு பக்கத்துல எல்லாருமே சந்தோஷத்துலயும் இருக்காங்க, பேசிட்டும் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் இப்ப பாகிஸ்தானோட இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல பல பொறுப்புகள்ல இருக்கக்கூடிய பல தலைவர்களும் சரி, பல அரசியல்வாதிகளும் சரி, இதை நாங்க பண்ணவே இல்லை, இந்தியா எங்க மேல பழி போடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உருட்டுகள்லாம் உருட்டிட்டு இருக்காங்க. சோ இதுக்கு முன்னாடி கடந்த ஐந்து வருடங்கள்ல இந்தியால நடந்த பல தாக்குதலுக்கு பொறுப்பேற்றது டிஆர்எஃப் அமைப்பு. இது பாகிஸ்தானை தான் பூர்வீகமா கொண்ட ஒரு அமைப்பு.
சோ அதே பேட்டர்ன்ல தான் பஹல்காம்ல நடந்துச்சு பாத்தீங்களா, இந்த தாக்குதலும் நடந்திருக்கு. ஆரம்பத்துல டிஆர்எஃப் அமைப்பு நாங்க தான் இந்த தாக்குதலை பண்ணோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்ப முன்னாடி நடந்த தாக்குதல்லாம் இந்த அளவுக்கு பூம் ஆகல, சரி வழக்கம் போல பண்றாங்க அப்படின்ற மாதிரி சின்னதா பிரச்சனையாச்சு, டக்குன்னு முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த பிரச்சனை உலக நாடுகள் வரைக்கும் போய் பாகிஸ்தானை எதிர்பார்க்காத முடியாத அளவுக்கு ஒரு பெரிய பூகம்பமா கிளம்பி நின்னுச்சு. இந்தியா பாகிஸ்தான் மேல ஒரு போர் தொடுக்கிறதுக்கான ஒரு சூழலையும் ஏற்படுத்துற மாதிரி இந்த தாக்குதல் இருந்துச்சு. இதை பாகிஸ்தான் கண்டிப்பா எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதனாலதான் ஆரம்பத்துல டிஆர்எஃப் அமைப்பு நாங்க தான் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. இப்போ பாகிஸ்தானோட அழுத்தத்தின் காரணமா கூட நாங்க பண்ணல, இதை டிஆர்எஃப் அமைப்பு தான் பண்ணுச்சு அப்படின்னு ப்ரூஃப் ஆச்சு அப்படின்னா மொத்த உலக நாடுகளுமே பாகிஸ்தானுக்கு அகைன்ஸ்டா மாறிடும், அதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. சோ அதனாலதான் இப்ப டிஆர்எஃப் அமைப்பு நாங்க பண்ணல நாங்க பண்ணல அப்படின்ற மாதிரி பிளேட்டை மாத்தினாங்க பாத்தீங்களா. சோ ஆரம்பத்துல நாங்க தான் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா யாரோ ஹேக் பண்ணி இந்த மாதிரி போட்டாங்க, நாங்க பண்ணவே இல்ல அப்படின்ட்டு இந்த டிஆர்எஃப் அமைப்பு சொல்றதுக்கு முன்னாடியே ஒருத்தர் முட்டு கொடுத்துட்டாரு. அவர் யாருன்னா பாகிஸ்தானுடைய துணை பிரதமர். டிஆர்எஃப் அமைப்பே அமைதியா இருக்கும் போது இவங்க பண்ண ஹேக் பண்ணி தான் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு முதல்ல சொன்னவரே பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் தான். அதுக்கப்புறம் தான் டிஆர்எஃப் அமைப்பு அந்த மாதிரியே சொன்னாங்க. இவங்க என்னதான் ஒரு பக்கம் நாங்க பண்ணவே இல்லை, நாங்க அப்பாவிங்க, நாங்க பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வளர்கிட்டே இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்ஐஏ பாகிஸ்தானுக்கு அகைன்ஸ்டா பல ப்ரூஃப வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டா என்ஐஏ வெளியிட்டதுல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, இந்த தாக்குதலுக்கு ஐஎஸ்ஐயும் லஷ்கர் தொய்பாவும் தான் காரணமா இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி என்ஐஏ சொல்றாங்க. சோ அது மட்டும் இல்லாம நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சிலர் என்ன என்ன ஒரு கேள்வியா வைக்கிறாங்கன்னா, இந்தியா எவ்வளவோ டெக்னாலஜில டெவலப் ஆயிட்டு இன்னும் ஏங்க உங்களுக்கு கண்டுபிடிக்காம இருக்கீங்க, நீங்க நினைச்சிருந்தா அந்த டெரரிஸ்ட நாளே நாள்ல கூட தூக்கி இருக்கலாம், ஆனா இவ்வளவு நாள் எதுக்காக டிலே பண்றீங்க, அப்ப இந்தியா என்னதான் பண்ணிட்டு இருக்கு, இந்தியா தூங்கிட்டு இருக்கா, இந்தியா என்ஐஏ தூங்கிட்டு இருக்கா, இல்ல indian army மென்ஸ் தூங்கிட்டு இருக்காங்களா, பிரதமர் என்ன பண்றாரு அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை எழுப்புறீங்க. இவங்க கம்யூனிகேஷனுக்கு கண்டிப்பா ஏதாவது டெக்னாலஜி யூஸ் பண்ணிருப்பாங்க, நீங்க நினைச்சா அதை புடிச்சிருக்கலான்ற மாதிரியும் சொல்றீங்க. உங்க கேள்விகள் எல்லாம் கரெக்ட் தான். ஆனா இதுக்கு என்ஐஏ கொடுக்கக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னா, அந்த தீவிரவாதிகள் வந்து நார்மலா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் போனை யூஸ் பண்ணியிருந்தா பத்தே நிமிஷத்துல தட்டி தூக்கிருக்கலாம். ஆனா அவங்க வந்து ரொம்ப தொழில்நுட்பம் டெக்னாலஜி டெவலப்மெண்டான ஒரு கம்யூனிகேஷன் சிஸ்டம் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. இதை வந்து பாகிஸ்தான் ஆர்மிக்கு சைனா தான் வந்து உருவாக்கியே கொடுத்திருக்காங்க. பாகிஸ்தான் ஆர்மிக்கு ஆர்மிக்கு கொடுத்த இந்த டிவைஸ் இப்போ இந்த தீவிரவாதிகள் பயன்படுத்திருக்காங்க. இதுல வந்து சிம் போட்டு யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஜிபிஎஸ் வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே இல்லாம சேட்டலைட் கனெக்ஷன் மூலமா இந்த டிவைஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிதான் இங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் சேட்டலைட், அதாவது நம்ம இந்தியா சேட்டலைட் மட்டும் இல்ல, சைனாவோட சேட்டலைட் மூலியமா கனெக்ட் பண்ணி தான் பாகிஸ்தானுக்கு இவங்க கம்யூனிகேஷனே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டோம், இங்க அட்டாக் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த அட்டாக் எல்லாம் முடிஞ்ச பிறகு அங்க தீவிரவாதிகள் சுட்டு கொன்னாங்கல்ல, அதுல இருக்கக்கூடிய ஒரு அப்பாவியுடைய போன் எடுத்தே பாகிஸ்தானுக்கு ஒரு கம்யூனிகேஷன் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரியும் சில செய்திகளையும் சொல்லப்பட்டுச்சு. இந்தியா இதுக்கு என்ன பதிலடி கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அந்த சேட்டலைட்டை இப்போதைக்கு கம்ப்ளீட்டா பிளாக் பண்ணிருக்காங்க. இனிமே இங்க இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாதி கூட பாகிஸ்தானை கம்யூனிகேட்டே பண்ண முடியாது. இது மட்டும் இல்லாம சில லேக்கா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த இடம் நம்மளே பார்த்தோம், ஒரு பயங்கரமான அடர்ந்த காடு மாதிரியான ஒரு இடம் தான். சோ இப்போ நார்மலான நார்மலான பகுதி அப்படின்னா எங்கேயாவது ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா ட்ரோன் மூலியமா பார்த்தோம் அப்படின்னா ஆள் நிக்கிறது நமக்கே தெரியும். ஆனா இது பெரிய ஃபாரஸ்ட், பெரிய பெரிய மரம், உள்ள என்ன இருக்கு அப்படின்றது ட்ரோன் மூலியமா பார்த்தா சுத்தமா தெரியவே தெரியாது. இது ஒரு லேக்கா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த இடம் பள்ளத்தாக்கு. இப்ப யாராவது தீவிரவாதி அங்க இருக்காங்க, தீவிரவாத நடவடிக்கை அங்க இருக்கு அப்படின்றது தெரிஞ்சு இங்க இருந்து மேல அந்த பள்ளத்தாக்குல ஏறுறதுக்குள்ள அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு இந்த லோக்கல் பீப்புளோட சப்போர்ட் ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த மாதிரி வந்துட்டு இருக்காங்க, நீங்க சேஃப் ஆயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்களும் எஸ்கேப் ஆயிட்டே இருக்காங்க. தொடர்ந்து இதுதான் நடந்துட்டே இருக்கு. சோ இனியும் அவங்க indian army கிட்ட இருந்தும் சரி, என்ஐஏ கிட்ட இருந்தும் சரி தப்பிக்கவே முடியாது. அப்படி ஒரு ஆக்ஷனை indian army கண்டிப்பா எடுக்க போகுது. நம்ம நேத்து வீடியோலயே பார்த்திருந்தோம். உங்கள பலர் கேட்டுட்டு இருந்தீங்க, இன்னும் ஏன் இந்தியா பதிலடி கொடுக்கல, போர் எப்பதாங்க நடக்கும், பாம்பு வருது பாம்பு வருதுன்னு சொல்ற மாதிரி ஒண்ணுமே வர மாட்டேங்குதே, சும்மா வாய் ஜோக்கு தான் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பலர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, போர் பண்றது மட்டும் முக்கியம் கிடையாது, நமக்கு தகுந்த ப்ரூஃப் வேணும். ப்ரூஃப் இல்லாம நம்ம பாகிஸ்தானை அட்டாக் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான விளைவு நம்மளும் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆல்ரெடி அவன் விக்டிம் கார்டு எடுத்து பிளே பண்ணிட்டு இருக்கான். நாங்க வந்து ஏழைங்க, தண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க, மருத்துவ வசதி இல்ல. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த போர் பண்ணோம் அப்படின்னா இந்தியா நடத்தின போரால நாங்க தான் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டோம், அப்பாவி மேல இந்தியா போர் எடுக்குது அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் தான் பாக்குற உலக நாடுகளுக்கு வரும். அதனாலதான் இந்தியா ரொம்ப பொறுமையா வெயிட் பண்ணி ப்ரூஃப கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ ஆல்மோஸ்ட் ப்ரூஃப் எல்லாம் கலெக்ட் ஆயிட்டு இருக்கு. கூடிய விரைவில் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடியை இந்தியா கொடுக்கும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய துணை அதிபர் ஜேடி வான்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தான் கிட்ட நீங்க அந்த தீவிரவாதிகள் உங்க நாட்டுல இருந்தாங்க இல்ல உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள புடிச்சு இந்தியா கிட்ட ஒப்படைங்க, இந்தியா அவங்களுக்கு தக்க பனிஷ்மெண்ட்டை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி ஜேடி வான்ஸ் சொல்லியிருக்காரு. சோ அதுக்கு பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க அப்பாவிங்க, நாங்க இந்த தாக்குதலை நடத்தவே இல்லை, இந்தியா எங்க மேல வீணா பழி போடுது, ஒரு போர் வரைக்கும் கூட இந்தியா எங்க மேல பண்றதுக்கான ஒரு திட்டத்திலையும் ஈடுபட்டு இருக்காங்க. உலக நாடுகள் எல்லாரும் இந்த பிரச்சனைக்குள்ள இன்வால்வ் ஆகுங்க, எங்களையும் விசாரிங்க, இந்தியாவையும் விசாரிங்க, யார் மேல தப்பு இருக்கோ அவங்களுக்கு நீங்களே பனிஷ்மெண்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் ஒரு ஸ்டேட்மெண்ட சொல்லுது. இதே அமெரிக்காவை சேர்ந்த வெளியுறவுத்துறையில இருக்க ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப நியூக்ளியர் வார்னு ஒண்ணு வருது அப்படின்னா நான் வெட்டு கட்டி சொல்றேன், அது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில தான் வரும். வேற எந்த கண்ட்ரியும் என்னதான் போர் நடந்தாலும் இந்த நியூக்ளியர் வார் வேற எந்த கண்ட்ரியும் பண்ணாது, இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள தான் நடக்கும். அந்த அளவுக்கு எதிரிகளா மாறிட்டு இருக்காங்க. ஒரு கெடுபடியான சூழல் இவங்களுக்குள்ள மட்டும்தான் நிலவுது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அப்படியே தீவிரவாதிகள் நீங்க பிடிச்சாலும் எங்க கிட்ட ஒப்படைங்க, நாங்க பாத்துக்கிறோன்ற மாதிரி பாகிஸ்தான் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடியே இந்தியா இதை பண்ணிருக்கு. எப்பனா மும்பைல நடந்துச்சு பாத்தீங்களா, மும்பை அட்டாக். அப்போ இவங்க தான் தீவிரவாதிகள், இந்த மாதிரி தான் வந்திருக்காங்க, இவங்கெல்லாம் இதெல்லாம் பண்ணிருக்காங்கன்ற மாதிரி ப்ரூஃபோட இந்தியா சப்மிட் பண்ணுச்சு. பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க, ஒண்ணுமே பண்ணல. அப்படி இருக்கும்போது அதே தப்ப இந்தியா பண்றதுக்கு இந்தியா என்ன முட்டாளா? அதனாலதான் பாகிஸ்தானை இன்வால்வே பண்ணல. பாகிஸ்தானோட முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான்ல மிலிட்டன்ட் ஆர்கனைசேஷன் வந்து ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டு இருக்காங்கன்ட்டு. அவங்கள பொறுத்த அளவுக்கு அது மிலிட்டன்ட் ஆர்கனைசேஷன், நம்மளை பொறுத்த அளவுக்கு அது தீவிரவாத அமைப்பு. தீவிரவாத அமைப்பு ரொம்ப தீவிரமா செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றத அந்த நாடுடைய பிரதமரே சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிரதமரா இருந்த இம்ரான் கான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல யூஎஸ் போயிருக்காரு. சோ அங்க வந்து மிலிட்டரி பாகிஸ்தானோட மிலிட்டரியும் இன்டெலிஜென்ட் ஏஜென்ட்ஸும் சேர்ந்தே அங்க அல்கொய்தாவை வளர்க்குறாங்க, அல்கொய்தாவுக்கு அவங்க தான் ஃபுல் சப்போர்ட் பண்றாங்க, ஃபண்டிங்ல இருந்து எல்லாமே அவங்க தான் பண்றாங்க அப்படின்ட்டு இம்ரான் கானே அக்செப்ட் பண்ணிருக்காரு. இந்த மாதிரி உண்மைகளை சொன்னதுனாலதான் நவாஸ் ஷெரீப் பதவியில இருந்து தூக்கி எறியப்பட்டாரு. இம்ரான் கான் இப்ப வரைக்கும் ஜெயில இருக்காரு. சோ கவர்மெண்டே ஃபண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஃபுல் சப்போர்ட்டோட தீவிரவாத அமைப்புகளை வளர்த்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. ஐக்கிய நாடுகள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, மத்த நாடுகள் எல்லாமே ஒரு கண்ட்ரிக்கு பொருளோ இல்ல பணமோ இல்ல ஏதோ திங்ஸ் தான் எக்ஸ்போர்ட் பண்ணும், ஆனா பாகிஸ்தான் தீவிரவாதிகளை பாகிஸ்தான்ல இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பெரும்பாலும் நடக்கக்கூடிய பல நாடுகள்ல ஏதாவது சண்டை வருது அப்படின்னா அதன் பின்னணியில கண்டிப்பா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தீவிரவாத அமைப்பை சேர்ந்த யாராவது ஒருத்தராவது இருப்பாங்க அப்படின்ட்டு ஐக்கிய நாடுகள் சொல்லியிருக்கு. என்னதான் இந்த சம்பவத்துல நாங்க பண்ணல நாங்க பண்ணல நீங்க ஒரு பொய்ய சொன்னாலுமே கூட இதுக்கு முன்னாடி உங்க ட்ராக் ரெக்கார்டை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியா மட்டும் இல்லாம பல உலக நாடுகள்ல நடந்த பல தீவிரவாத தாக்குதலுக்கு உங்க நாட்டை சேர்ந்த தீவிரவாத அமைப்புல இருந்து யாராவது ஒருத்தர் டைரக்டாவும் உங்க ஆர்மி இன்டைரக்டாவும் கண்டிப்பா கணக்குல தான் இருக்கும். சோ அதுக்கான ப்ரூஃப் எல்லாம் கூட இருக்கு. நீங்க இந்த விஷயத்துல பண்ணல பண்ணலன்னு சொல்றீங்க, ஆனா கூடிய சீக்கிரம் இதை நீங்க தான் பண்ணீங்க அப்படின்றதுக்கான ப்ரூஃப் கண்டிப்பா வெளியே வரத்தான் போகுது. தக்க பதிலடியை இந்தியா கொடுக்கும், அதை பாகிஸ்தான் வாங்கிதான் ஆகணும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் பத்து லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, தொண்ணூறு சதவிகித ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.